அன்பு நேயர்களே, இன்றும் மாலையும் ஒரு சந்திப்பு. ஆம், பல அன்பர்களின் வேண்டுகோளுக்கு நாங்க ஆஹ், எமது மாணவி கிருசாந்தி கொலை விடயமாக நாம் பார்ட் டூவை இப்பொழுது அரங்கேற்றுறோம். அது சில நேரம் பார்ட் நான்கு வரையும் வர வாய்ப்பு இருக்கின்றது. பார்ட் டூவும் பார்ட் த்ரீயும் இருக்கின்றது, ரெடியாக இருக்கின்றது. பல பல செய்திகள் முன்னுக்கு வருவதால் நாம் அதை பின்னகர்த்தி விட்டோம். கடந்த எட்டு தினங்களுக்கு முன்பு நாம் தந்திருந்த செய்தி இப்பொழுது போட்டு காட்டுறோம் பாருங்கள். ஆஹ் மாணவி கிருசாந்தி கொலைகார இராணுவ சிப்பாய்களுக்கு மரண தண்டனை என்னும் தலைப்பில் நாம் தந்த செய்திகளை பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். அதன் பார்ட் டூ தருகின்றேன். தற்போதைய அரசாங்கம் நீதித்துறையை சுவாதீனப்படுத்தி உள்ளது. எனவே சில பிரபலமான ஊடகங்கள் அரசாங்கத்தின் செயல்முறையை குறைப்பிற்கு குறை மதிப்பிற்கு குறைப்பிற்கு உட்படுத்த முயற்சி செய்கிறது. அது ஒரு பயனற்ற முயற்சி என்று நாடாளுமன்றில் பங்கேற்ற நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது இதனால அந்த செய்தி நாங்கள் நிறைய அரங்கேற்ற வேண்டும். நீதித்துறை சுதந்திரத்தின் அடிப்படையில் முறையான மற்றும் நியாயமான தண்டனை விதிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக சம்பந்தப்பட்ட நபரை விளக்கமறியலில் வைப்பது தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கையாகும் என்று தெரிவித்தார். அதாவது இந்த சொல்ல வரம் என்னென்றால், இப்ப கோட்டையன், மஹிந்த, ரணில் காலங்களை எல்லாம் நீதித்துறை பெரிய அந்த இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்டது, கொலை சம்பந்தப்பட்ட கேஸ் எல்லாம், அது இந்த இராணுவ சிப்பாய்களின் இந்த மேடர் கேஸுக்கெல்லாம் அரசாங்கம் அது அது நீதித்துறையை நாங்க சொல்ல முடியாது, அதெல்லாம் பெண்டிங்லாம் கிடந்துச்சு. இந்த அரசாங்கம் அந்த உள்ளறி வேலை எதுவுமே பண்ணலை. அது எவரா இருந்தாலும் இராணுவம் செஞ்சதுக்குன்னா இராணுவம் அனுபவிச்சு ஆகணும். ராணுவ கொலைகாரங்க ராணுவ கொலை என்றால் அவங்களுக்கு தீர்ப்பு மரண தண்டனை தான், அதுல கையடிக்கையில அந்த அளவுக்கு நீதித்துறை உண்மையிலேயே இந்த அரசாங்கத்துல திறமையா இருக்குது. அதனால் இந்த என்னது இந்த செம்மணி கொலை, செம்மணி கொலையில் தூக்கு தண்டனை பெற்றவர்களுக்கு நிச்சயமாக நாட்டில் தூக்கு தண்டனை இல்லை என்றாலும் அது ஆயுள் தண்டனையாக உள்ளுக்கு கிடக்கத்தான் போறாங்க. அதுல கொஞ்சம் என்னென்னால் இந்த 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 செம்மணி சம்பந்தமாக அல்லது இந்த தமிழ் படுகொலை சம்பந்தமாக இராணுவத்தை விட்டு ஓடியவர்கள், ஒழித்தவர்கள் எங்கெல்லாம் எங்கு இருக்கின்றார் என்பதை முதல் முதலாக நாம் சொல்ல போகின்றோம். அதை பாத்தீங்களா, இந்த இராணுவத்திலிருந்து கொலை செஞ்சிட்டு ஓடி போனவங்க, நீதிமன்றத்தை தேடப்படுறவங்க எல்லாம் ஒரு ஊருக்குள்ள ஒளிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதுக்குரிய வேலையெல்லாம் அவங்க தங்குறதுக்கு அவங்க லைட், அவங்களுக்கு கரண்ட் வசதி, ரோட் வசதி எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து மஹிந்தர் செஞ்சு கொடுத்திருக்கிறார் மொனராகலை மாவட்டத்தில். இந்த தகவல் யார் யாருக்கு கிடைக்குமோ தெரியல, நாம் அந்த தகவலை நிறைந்து தரப்போகின்றோம். சரி, இனி நாம நம்ம கிருசாந்தி மேட்டருக்கு போவோமா?
ஆஹ் தற்போதைய அரசாங்க நீதித்துறையை நல்லா செஞ்சுட்டானே, அதன் மூலம்தான் இந்த எல்லோருக்கும் ஒரு அச்சம் பயம் வந்திருக்குது. அதனால் இந்த செம்மணி படுகொலை, அது இனப்படுகொலை தான், அது எங்கேயே போய் முடிய போகுது. நாம் பார்ட் ஃபோர் வரையும் அது தர இருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் பார்ட் இரண்டை களமிறக்குகின்றோம். யாழ்ப்பாணத்திலிருந்து உறுதியான அதில் அந்த முதலாவது தொடர்ச்சி இருக்கு, அதிலிருந்து ஆரம்பிக்கிறோமா? அது சிலருக்கு மறந்திருக்கலாம். நாங்கள் முதலாவது நிகழ்ச்சியையும் போட்டு காட்டி இரண்டாவது நிகழ்ச்சி வருகின்றோம். யாழ்ப்பாணத்திலிருந்து உறுதியான தகவல்கள் வெளியாகாத நிலையில் கொழும்பை சேர்ந்த மனித உரிமை ஆர்வலர் சட்டத்தரணி பூபாலன் அவர்கள் இந்த சம்பவம் குறித்து தேசிய அளவில் கவனத்தை ஈர்த்து கொண்டு வந்தார். அதாவது இங்க கிருசாந்திர கொலையை தான் சொல்ல வாரோம். இந்த சம்பவம் குறித்து தேசிய அளவில் கவனத்தை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அவ்வேளை காலம் சென்ற யோசப் பரராசம் எம்பி அவர்கள் அப்போது நாடாளுமன்றத்தில் அரங்கேற்றினார். இந்த இரண்டும் தான் இந்த கிருசாந்தி மேடர் விடயத்துல மிகப்பெரிய ஒரு ஒரு முன்னாக பார்க்கப்பட்டது. சட்டத்தரணி பூபாலன் ஜனாதிபதி சந்திரிகாவுக்கு நேரடியாக முறைப்பாடு எழுகின்றார். இது குறித்து தெரிவித்திருக்கிறார். அப்போதே அவர் தெரிவித்திருந்தார். இது குறித்து அறிந்ததும் சந்திரிகா அதிர்ச்சி அடைந்தார். அதை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அவர் விசாரணைக்கு உத்தரவிட்டார். ஜனாதிபதியின் இந்த உத்தரவை தொடர்ந்து மேலதிக விசாரணைக்காக லெப்டினன்ட் கர்னல் குணரட்ன தலைமையிலான குழு ஒன்று யாழ்ப்பாணம் சென்றது. உடனே சந்திரிக்காம ஒரு தனி டீம் ஒன்று அமைச்சா, எட்டு ஒரு பத்து பேர் கொண்ட ஆர்மி டீம் ஒன்று ஆஹ் உடனே களத்தில் இறங்கிச்சு. கிருசாந்தி காணாமல் போன தினத்தன்று செம்மணி காவலரணில் பணியாற்றியவர்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டிருந்தனர். இப்ப விசாரணை டீம் ஒன்று வாரத்தை பத்தி உடனே கொழும்பு சொல்லிட்டாங்க, டீம் ஒன்று வருதுண்டே. அந்த அந்த செக் பாயிண்ட்ல கடமையாற்றின அத்தனை பேரும் யாழ்ப்பாணத்துக்குள்ள பிரிச்சு மேயப்படுகிறாங்க. அதெல்லாம் விடலாமா? எனினும் அவர்கள் அனைவரும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டார்கள். அந்த இதுல டீம்ல இருந்தாக்கள் எங்க போலான்னு இன்கொயரிக்கு வரத்தானவனும் வந்தாங்க. அவர்கள் தாங்கள் கிருசாந்தியை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தியதை ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் நோட் the point highlights. கிருசாந்திய படுகொலை செஞ்சது, ரேப் பண்ண எல்லாம் நாய்க்களை ஏற்றுக்கொண்டிருக்குது. கிருசாந்தியையும் வேணவர்களையும் கொலை செய்ததையும் ஏற்றுக்கொண்டனர். அப்ப அவங்களை தேடி போன அப்பா, அந்த பக்கத்து வீட்டுக்கார தம்பி, அந்த மூணு பேரையும் கொலை செஞ்சதையும் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் கிருசாந்தி காணாமல் போய் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பின்னர் உள்ளூர் நீதவான் ஒருவர் முன்னிலையில் செம்மணி புதைகுழியிலிருந்து உடல்கள் மீட்கப்பட்டன. இந்த நீதிபதி அஹ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நான் கொஞ்சம் பின்வாங்குறேன்னா இந்த இடத்துல இந்த நீதிபதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த இடத்துல நான் பின்வாங்குறேன். கிருசாந்தி தடுத்து வைக்கப்பட்ட காவலிலிருந்து, அந்த செக் பாயிண்ட்ல இருந்து சில மீட்டர்கள் தொலைவில் இந்த உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டன. கிட்டத்தான் வளர்ச்சி அந்த இந்த வெறும் வெட்ட வெளிகள் போல நான் நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியும் நடக்கல. அந்த ரவுண்ட் போட் யாழ்ப்பாணம் வரவேற்கின்ற ரவுண்ட் போட்டை சுத்தி நான் யாழ்ப்பாணம் வந்து எனக்கு தெரியாதான், அதனால அது நேர்கள் பார்த்தவங்களும் அது கொஞ்சம் வெட்ட வெளின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நைட் தான் போச்சுக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து அங்கு பணியாற்றிய அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். திரட்டப்பட்ட ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து சட்டமாதிபர் மூவர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்தார். நீதிபதிகள் அப்போதைய கௌரவ நிமல் திசநாயக்க அன்ட்ரூ மற்றும் கௌரவ சோமவன்ச மற்றும் கௌரவ காமினி அபயரட்ன அவர்கள் அடங்கிய ரயல் அட்வார் விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் கூட்டு பாலியல் வல்லுறவில் ஈடுபட்டார்கள் என்று ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு செய்தியாக இருக்க அது நம்ம கருத்துக்கு வரும். ஒரு இன அழிப்பின் முதல் இலக்கு, அதாவது எங்க இந்த இஸ்ரேலா இருக்கட்டும், அது இந்த காஷ்மீரா இருக்கட்டும், ஒரு இன அழிப்பின் முதல் இலக்கு ஆண்கள் என்றால் அதன் இரண்டாம் இலக்கு பெண்கள் தான். ஆயிரம் ஆண்களை கொன்று வீசுவதால் எழும் அதிர்வை விட ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கி கிழித்து போடுதல் பே பேரழிவை ஏற்படுத்தும். இன அழிப்புக்குள்ளாக்கும் மக்களின் உளவியலை மோசமாக மிரட்சியடை செய்யும். கிருசாந்தி சொட்டு இசைப்பிரி அவரை அதனை அவதானித்தால் உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். நிறைய சம்பவம் இருக்குது, நாம் எல்லாத்தையும் ஒன்றா சர முடியாதுன்னு இருக்கிறது தான். ஏன்னா நீங்களும் கேட்குறீங்களே, எல்லாரும் சொல்லுங்க, குறைச்சு சொல்ல, அதனால தான் நாங்க குறைச்சு சொல்ல வரோம். மிக முக்கியமான தகவல்கள் இதில் அடங்கி இருக்குது. சரியா முழுசா கேளுங்க தயவு செய்து. அதில் முக்கிய இனவழிப்பு ஆவணமாக யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருசாந்தியின் படுகொலையும் அதற்கு பின்னரான செம்மணி புதைகுழியும் பதிவு செய்யப்பட வேண்டும். செம்மணி ஓர் இனத்தின் மீது நடத்தப்பட்ட கூட்டு இன படுகொலையின் அடையாளம். ஆனால் அது விரைவில் மறக்கப்பட்டாயிற்று. மறக்கவே கூடாது மக்களே, இங்கு பிரயோகமாகும். அதாவது இதை நாங்க மறந்தோம் என்றால் அது நீதி மறக்கப்பட்டிருக்கின்றது அல்லது நீதி ஒழிக்கப்படுகிற அர்த்தமாகும். அநீதிக்கு சமமானதாக மாறிவிடுகின்றது. தமிழர்கள் மனங்களிலிருந்து என்றும் அகலாத படுகொலை நினைவுகளுக்குள் செம்மணி எப்போது நமக்கு இருக்கணும். இதைத்தான் நாங்க பதிவு செய்யணுமா. ஆனால் இறுதியில் குமார் பொன்னம்பலம், கிருசாந்தி வீட்டாரின் குடும்ப சட்டத்தரணி டி பூபாலன் ஆகியோரின் சட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து பிரேதங்கள் கொழும்புக்கு அனுப்பப்படுவதற்கு ஒப்புக்கொண்டனர். அதாவது இங்க யாழ்ப்பாணத்துல தோண்டி செம்மண்ணில தோண்டி எடுக்கப்பட்ட பொடியெல்லாம் கொழும்புக்கு கொண்டு போய் கொஞ்சம் சிதைக்கிற வேலை பார்க்கறது எடுத்த உடனே வேற வழியில அது கொழும்பு கொண்டு போறதும் ஒரு அன்னரமே இவர் குமார் பொன்னம்பலம் ஆறு எங்கட கஜேந்திரன் பொன்னம்பலம் என்கிற அப்பா அவரும் எங்களை பூபாலன் லோயர் அவர்களும் கொழும்பு கொண்டு போறதுல பெரிய நன்மை இருக்குன்னு சொல்லி அதை கொழும்பு போறதுக்கு அவங்களே ஒப்புக்கொண்டார்கள். ஆனாலும் பிரதங்கள் கொழும்பு பிரதி போலீஸ் மாதிபரும் கையளிக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் உத்தரவிட்டிருப்பதை காரணம் காட்டி உறவினர்களிடம் அவற்றை கையளிக்க போலீசார் மறுத்தனர். பின்னர் மீண்டும் சட்டத்தரணிகள் இவ்விடயத்தில் தலையிட்டதன் பின்னரே ஐப்பசி இருபத்தி ஐந்தாம் திகதி அன்று அப்போதைய ஆண்டுல பிரேத பரிசோதனை முடிந்த பின்னர் பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் இரு மணித்தியாலங்களில் இறுதி கிரியைகள் செய்து முடிக்க வேண்டும் என்ற போலீஸ் திணைக்களத்தின் சட்டங்கள் அவங்கள சட்டத்துக்கு அமைய சடலங்கள் உடல்களும் ஒப்படைக்கப்பட்டு கொழும்பு கனத்தை மயானத்தில் எரிக்கப்பட்டது.
அதாவது இப்படி கொழும்புக்கு வந்தாலும் கூட அவங்க போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணி ரிப்போர்ட் எடுத்துட்டு அவங்க அவங்களோட சம்பந்தப்பட்ட உறவுகள் ரத்த உறவிடம் கையளிக்குமாறு ஒப்படைக்கப்பட்டாலும் வித்தின் டூ ஹவர்ஸுக்குள்ள நீங்க எந்த பொடியை புதைக்கணும் என்று நீதிமன்ற உத்தரவும் அமைய அது கனத்த மயத்தில் அப்போ புதைக்கப்பட்டாச்சு. சாட்சிகளுக்குரிய வலுவான ஆதாரங்கள் கிடைச்சிட்டு. இதுதான் இந்த செகண்ட் ஹைலைட்ஸ். மேலும் ஆதாரங்கள் வெளியாவதை தடுப்பதற்காக அவர்கள் ஏனைய மூவரையும் கொலை செய்ததும் தெரிய வந்தது. அதாவது கிருசாந்திய கொலை செஞ்சதும் வெளியே அந்த உள்ள தடுத்து வச்சதும் ஒரு குட்டையில மறைச்சு வச்சதும் வந்தவங்க அந்த அவங்களோட அம்மா தம்பி அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சிட்டு இவங்க ஒரு சாட்சியா மாறி நாளைக்கு போகலாம் இல்ல, அதனால அந்த மூணு பேரையும் கொண்டிருக்காங்க. அதாவது கிருசாந்திக்கான ஐ விட்னஸ் ஹை விட்னஸ் கண் கண் சாட்சியும் உயிர் சாட்சியுமா ஐ அண்ட் ஹை. இலங்கை படையினர் தங்கள் குற்றங்களை மறைப்பதற்காக இந்த தந்திரோபாயத்தை பின்பற்றி வந்துள்ளனர். அது எல்லா இடமும் நடந்ததுதான். வடகிழக்கில செகண்ட் சாட்சியன் அதை மலைக்குதான். ஏழு மாதங்கள் நீடித்த குழப்பம் ஆஹ் குழப்பம் மிகுந்த விசாரணைகளின் பின்னர் நீதிபதிகள் ஐந்து படையினர் மற்றும் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் குற்றவாளிகள் என்பதை கண்டுபிடித்தனர். அந்த வேளையில் சில அரசியல்வாதிகள் இது அரசாங்கத்தின் மனித உரிமை கொள்கைக்கு சட்டத்தின் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி என கருத்து தெரிவித்தனர். எனினும் ஜனாதிபதியாக பதவி வைத்த சந்திரிகா அம்மணி அவர்கள் தலையிட்டிருக்காவிட்டால் இது சாத்தியப்பட்டிருக்காது என்பதே உண்மை. இதேவேளை கிருசாந்தி படுகொலைக்கு ஆறு மாதங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற குமாரபுரம் படுகொலைகள் அங்கே வரங்கேற்ற வாரம் உரிய முக்கியத்துவத்தை பெற்றிருக்கவில்லை. செம்மணி படுகொலை இரண்டு வருடங்களில் முடிவடைந்த அதே வேளை குமாரபுரம் படுகொலைகள் விசாரிக்கப்படுவதற்கு இருவர் இருபது வருடங்கள் நீடித்திருக்குது. எப்பா நினைச்சு பார்க்கலாம். உண்மைகள் மறைக்கப்படுவதற்கும் பாதிக்கப்பட்டோருக்கான நீதி நியாயங்கள் முற்றாக மறுக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் ஊடகங்களும் பல்வேறு வடிவிலான ஆவணப்படுத்தல்களை இந்த விடயம் தொடர்பில் தயாரித்து வைத்திருக்கின்றன. ஆனால் அவை தமிழ் இன அழிப்பின் இறுதி கட்டத்தில் சேமிக்கப்பட்டவை. இந்த இன அழிப்புக்கு திரட்சி தன்மை மிக்க ஒரு வரலாற்று தொடர்ச்சி இருப்பதையும் பல்வேறு காலகட்டங்களில் பல வடிவங்களில் இன அழிப்பு அல்லது இன சிதைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதையும் அந்த தரவு தேடல்கள் காண தவறிவிட்டன. அறுநூறுக்கு மேற்பட்ட தமிழ் உயிர்கள் புதைக்கப்பட்ட அந்த அந்த வெளி ஒரு படுகொலையில் காட்சி படிவமாக நிறுவப்பட்டால் அது தெற்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வரும் சுற்றுலா சுற்றுலா பிரயாணிகளுக்கு அல்லது சுற்றுலாக்காரர்களுக்கு தமிழ் இனத்துயர் செய்தி அறிவிக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது நாம் அறுநூறு படுகொலை செய்யப்பட்ட இடம் என்று அவர்தனங்களை காட்சிப்படுத்தப்படும் என்று அதுக்குரிய ஆவணங்களாக தயாரிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு தரப்பு சொல்லுகின்றது. இங்கு நடந்தது இன இனப்படுகொலை தான் என்பதை நிரூபிக்க ஆதாரபூர்வமாக சம்பவ போ சம்பவ கோர்வையாக அவற்றை தொகுத்து வெளியிட வேண்டும். உலகளவில் அநீதிக்குள்ளான இனங்கள் அதனையே செய்திருக்கின்றன. அவ்வாறு செய்தலே அது ஆரோக்கியம் உள்ள அரசியல் பயணமாக அமையும். உள்ளே யாழ்ப்பாணம் வரவேற்கின்றது. இப்போது புதிய வடிவம் பெற்றுவிட்டது. ஒருவித அபிவிருத்தியின் மெருகூட்டலுடன் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறது இந்த யாழ்ப்பாண welcome board. ஈழத் தமிழர் மறந்து போன வரலாற்று பக்கங்களில் முக்கிய இரு சம்பவங்களை இந்த மையம் வைத்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பரில் இந்த இடத்தில் தான் கிருசாந்தி தொலைக்கப்பட்டாள். இரண்டாயிரம் ஆண்டு விடுதலை புலிகள் மேற்கொண்ட படைகள் நடவடிக்கை இந்த வளைவு வரை விரிந்திருந்தது. யாருக்கும் புரிஞ்சிருக்குமா? மறந்திருக்கீங்களா? இந்த வளைவிலான் இரண்டாயிரம் ஆண்டு மிகப்பெரிய சாதனையை புலிகள் அங்கு படைத்திருந்தார்கள். இந்த இரு சம்பவங்களும் தமிழர்களால் மறக்கப்பட முடியாதவைகள் என்று ஒரு பதிவாக இருக்கின்றது வெளிநாடுகளில் ஒன்றில். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஒரு விபத்து நடந்தது. சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியில் உயர்தரம் கற்றுக்கொண்டிருந்த மாணவி ஒருவரை இராணுவ வாகனம் ஒன்று மோதிக்கொண்டு, அது வேறு, இது கிருசாந்தி அல்ல, இது வேறு ஒரு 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 பெண்குட்டி ஒரு அவருக்கு நடந்ததுக்கு தான் இந்த சம்பவம் குறிக்கப்படுகிறது. அதாவது இராணுவ வாகனம் மோதிக்கொண்டிருக்கார்கள். இராணுவத்துக்கு எதிராக மூச்சு கூட விடுவதற்கான சுதந்திரம் மறக்க மறுக்கப்பட்டிருந்த அந்த காலத்தில் மாணவிகள் அமைதியாக சாவு வீட்டை கடைபிடித்தனர். அதாவது யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு, இந்த வெள்ள அவங்களோட ஸ்கூல் யூனிஃபார்த்தை போட்டுக்கொண்டு சக மாணவிகள் அந்த சாவு வீட்டுக்கு போய் வந்திருக்கிறாங்க. வெள்ளை சுருடைகளுக்கு தனியான மரியாதை அந்த மரியாதை உண்டு அல்லவா என்ற அந்த ஒரு தத்துவத்தின் பொது மதிப்பீட்டின் அடிப்படையில் தனியாகவும் சேர்ந்தும் தம் லேடிஸ் பைக்கிள்களில் நாவற்குழியிலிருந்தும் அந்த செத்த வீட்டுக்கு பல மாணவிகள் சென்று வந்தார்கள். அவர்கள் அவர் அவர்களை அவதானித்த வேளையில் இராணுவத்தினர் அவளை யாழ்ப்பாணம் வரவேற்கிறது வளைவுக்கு அருகே நிறுத்தி விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். இங்குதான் அந்த ஹைலைட்ஸ் வருகுதா. இந்த மாதிரி போகக்குள்ள, அதாவது இவ கொஞ்சம் ஸ்டைலா போறா. இந்த கிருசாந்தி கொஞ்சம் அந்த ஹிப்பி முடின்னு சொல்லும், பரட்ட முடியா அப்படி சொல்லும் இல்லையா, அந்த முடியில போகக்குள்ள இவனுங்கள் அதுல குறி வைக்கிறான். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறோம் இல்ல, கிருசாந்தி மேல ஏ அந்த ஏ ஓயல் டைமிலேயே குறி வைக்கப்படுகிறாள். இந்த ஆமி எல்லாம் வந்து மிக நீள அஞ்சு ஆறு வருஷமெல்லாம் ஒரே கேம்லாம் வேலை பார்க்கறாங்க. அவங்கெல்லாம் டிரான்ஸ்பர் கொடுக்குறல, அதையும் பார்த்துக் கொள்ளுங்க. அவர்களும் வீடு திரும்பாதையிட்டு அயலவர் ஒருவரும் அந்த சோதனை முகாமுக்கு தேடி சென்ற போதுதான், அதாவது இப்ப இந்த சாவு வீட்டுக்கெல்லாம் போற கிருசான் தனியே போயிட்டு எல்லாம் வந்து கொண்டு இருக்கிறா. இவ இந்த இந்த பார்ட் ஒன்ன முடிச்சிட்டு வந்தவருக்கு வர கிடைக்கல. அதனால ஆனாலும் அந்த ரவுண்ட் போட்ல அந்த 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 வளைவுல வச்சு போட்டு காட்டுறோம். அந்த வளைவுல வச்சு கிருசாமி பிள்ளைங்க விசாரிச்சு கொண்டு அதால போன வந்தவங்க கண்டுட்டாங்க. அதுக்கு பிறகுதான் விடயம் லீக் ஆகுது.
அவர்கள் இராணுவத்தினர் தங்கும் அறையின் பின்புறத்தில் பின்புறத்தில் கைகள் பின்புறமாக கட்டப்பட்ட நிலையில் வைக்கப்பட்டனர். அந்த ராண அந்த இவங்கள் இந்த கிருசாந்தியை பிடிச்சி விசாரிச்சுட்டு நீ உள்ளவா உன்னை விசாரிக்கணும்னு எழுதியிருக்காரு என்று சொல்லி கொண்டு போயிட்டு பின்னால கையை காட்டி அவங்க தங்குற ஒரு ஒரு சிறிய குட்டையை பக்கம் பின்புறத்துல கட்டி வச்சுட்டானுங்கள். காலையில சாப்பா அந்த காலை சாப்பாடு போனவன் தான் கொடூரன்கள். மாணவி கிரு மாணவி கிருசாந்தி வேறிடத்தில் வைக்கப்பட்டிருந்தார். பின்னர் இரவு பத்து மணி அளவில் கிருசாந்தி தவிர்ந்த மூவரும் கழுத்தில் கயிற்றால் நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். அதாவது கிருசாந்தியை தேடி போன தம்பி, அம்மா, அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்க மூணு பேரையும் சித்திரவதை இல்ல, கழுத்தை இறுக்கி அப்படியே கவுத்தா ரெண்டு பேர் போட்டு இறுக்கி கொண்டார்கள். அவர்களில் இருவர் ஒரு குழியிலும் மற்றொருவர் இன்னொரு குழியிலுமாக புதைக்கப்பட்டனர். பின்னர் நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் மாணவி கிருசாந்தியை பதினோரு நாய்கள் வன்புணர்வு செய்து கொலை செய்தனர். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கிருசாந்தியின் படுகொலை யாழ்ப்பாணத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்றியது. யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, சர்வதேச மட்டத்திலும் அது ஒரு கொந்தளிப்பை அப்ப ஏற்றி மறந்து போயிட்டு இலங்கை நாடாளுமன்றத்திலும் சர்வதேச அரங்குகளிலும் முக்கிய பேசுபொருளாக இந்த விடயம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. தம் மீது விழுந்த குற்றச்சாட்டை போக்குவதற்கு உடனடி விசாரணையை இராணுவ தரப்பு ஆரம்பித்திருந்தது. அதன் விளைவாக ஏழு இராணுவத்தினரும் இரண்டு போலீசாரும் கைது செய்யப்பட்டனர். அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் ஒரு வாக்கு மூலம்தான் நாம் அடுத்த பாட்டு தரப்போறோம். அப்ப இந்த நாய்க்களை செஞ்சத உண்மைக்குணையா கூட இருந்த ஒருவர் ஒரு சிங்கள சிப்பாய் வாக்கு மூலமாக பதிவு செய்யப்பட்டு அது பல இடங்களில் ஒரு ரெக்கார்டாக இருக்கின்றது. அவைகளை நாம் பாட்டுவில் தரப்போகின்றோம். இது கொஞ்சம் மனதை உருக்கும் நிகழ்வு இல்லையா? இதை வாசிப்பதும் கஷ்டம், ஆஹ் இதை கேட்பதும் கஷ்டம். என்றாலும் ஆஹ் இது ஒரு மறைக்கப்பட்ட உண்மையாக இருக்கின்றபடியால் இதை நாம் மனதை கல்லாக்கி கொண்டு இதை நாம் கேட்டுத்தான் ஆகலும். மீண்டும் பாட்டுவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you.